நைன்டிஸ்களில் தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகர்கள் பல பேர் வலம் வந்தாங்க. ஆனால் அதில் ஒரு சிலர் மட்டும்தான் மக்களுடைய மனதில் நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்க. அப்படி மக்களுடைய மனதில் நீங்காத இடம் பிடித்திருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகர்களில் ஒருத்தர் தான் நடிகர் குமரிமுத்து. பலரையும் தன்னுடைய நகைச்சுவை நயத்தால் வயிறு குலுங்க சிரிக்க வைத்தவர். குமரிமுத்துன்னு பேரை கேட்டாலே உடனடியாக நம் ஞாபகத்துக்கு வருவது அவருடைய தனித்துவமான அந்த சிரிப்பு மட்டும்தான். அந்த தனித்துவமான சிரிப்பால் பல படங்களில் இவர் நடிக்க வாய்ப்பை பெற்று தந்திருக்கு. பதினாலு வயசுலேயே கன்னியாகுமரியை விட்டு சென்னைக்கு வந்தவர் குமரிமுத்து. நாடக மேடைகளில் நடிப்பதன் மூலமாக திரையுலகில் நுழைஞ்சிருக்கார். மாறு கண்களுடன் மிகவும் சாதாரண தோற்றத்தை கொண்ட குமரிமுத்து சினிமாவில் பல இன்னல்களையும் கஷ்டங்களையும் கடந்து திரைத்துறையில் சாதித்தவர். முதன் முதல்ல நடிகர் சங்கத்தின் நிர்வாகத்தின் மீது கடுமையான விமர்சனம் செய்தவர். அதனால் சங்கத்திலிருந்து நிரந்தரமாக உறுப்பினர் ப பதவியில இருந்து விலக்கிட்டாங்க. அதை எதிர்த்து அவர் நீதிமன்றம் போய் வெற்றியும் பெற்று மறுபடியும் சங்கத்தில் சேர்த்து கொள்ளப்பட்டார். கருணாநிதியின் மீது அதீத பாசத்தால் கட்சியின் நட்சத்திர பேச்சாளராக விளங்கியிருக்காரு குமரிமுத்து. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு முப்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்கிறவர் தான் நடிகர் குமரிமுத்து. சிறந்த யதார்த்த நடிகர், சிறந்த பேச்சாளர், கிறிஸ்துவ ஊழியர் என தனித்துவமான குணங்களுடன் விளங்கிய இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று பிப்ரவரி மாதம் உயிரிழந்த நடிகர் குமரிமுத்துவின் கல்லறை வாசகம் பலராலையும் பேசப்பட்டிருக்கு. இயக்குனர் மகேந்திரனுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட இயக்குனர் அனீஷ் மந்தவெளி சென்ட் மேரிஸ் கல்லு கல்லறை தோட்டத்தில் இருக்கக்கூடிய குமரிமுத்துவின் கல்லறை வாசகம் குறித்து ஒரு செய்தியை அப்போ பரப்பினார். அது இணையத்தில் வைரலாச்சு. நடிகர் குமரிமுத்துவின் கல்லறை வாசகத்தில் it's the time for the God to enjoy his laughter, எங்களை தேவையான அளவு சிரிக்க வச்சிட்டாரு ஆண்டவரே, இது உங்கள் டைம், என்ஜாய் பண்ணுங்கன்னு பொறிக்கப்பட்டிருக்கும். கல்லறையின் மேல் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாசகம் பலரின் கவனத்தையும் ஈர்த்தது. தந்தை மீது அவரின் பிள்ளைகள் வைத்திருக்கும் அலாதியான அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தும் இந்த கல்லறை வாசகம் இணையத்தில் வைரலாகி வருகிறது.